Welcome back YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரை விநாயகர் மெஸ். இந்த பிளேஸ் வந்து கரெக்டாக மதுரை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜர்பர் ஆப்போசிட்டில் இருக்குது. 2 வருஷமாக இருக்குது. ஸோ விநாயகர் மெஸ்ஸோட வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தோசை வெரைட்டிஸுமே ஒரு 4-5 வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மசால் தோசை, ஆனியன் தோசை, முட்டை தோசை, பொடி தோசை, நெய் தோசை, சிக்கன் தோசை, மட்டன் தோசை, இது எல்லாமே தோசை வெரைட்டிஸுங்க. உங்களுக்கு chicken gravy, சிக்கன் ஈரல், மட்டன் மூளை, மட்டன் ஈரல், mutton sukka, pepper chicken, chilli chicken, chilli porata, வாழையில porata, Ceylon porata, veg rice, egg noodles, chicken rice, gravy எல்லாமே நம்ம பிளேஸில் லொக்கேட்டாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மதுரையில் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை ராஜர்பர்க் ஆப்போசிட்டில் இருக்குது. 2 வருஷமா நீங்க கொண்டு இருக்குது இந்த பிளேஸில். ஸோ உங்களுக்கு ஃபுட்டு வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் நிறையா அதிகமாக இருக்குங்க. வெஜ் இருக்குது, நான்வெஜ் ரெண்டுமே இருக்குது. ஸோ நான்வெஜ்ஜை பொறுத்தவரையும் உங்களால் ஒரு ஸ்பைசியாகவும் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வலியல், முட்டை பரோட்டா, நூடுல்ஸு, ஆம்லேட்டு எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு ப்ரைஸுமே அஃபோர்டபுளாகவும் கம்மியாகவும் தான் இருக்குது. 295 ரூபா தான்.
எல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். எல்லா ஐட்டம்ஸும் நிறையா வெரைட்டிஸ் இருக்கும். கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா.
ஓ, நிறைய வெரைட்டி இருக்குது ப்ரோ. முக்கியமாக பரோட்டா நல்லாயிருக்கும். என்னோடய ஃபேவரட் இங்கே அதுதான்.
டேஸ்டிங் எல்லாமே எல்லா இடத்த விட நல்லா தான் இருக்கும். முக்கியமாக ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ்லாம் இங்கே சூப்பராக இருக்கும். அவ்வளோ தான்.
பிரியாணி வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. Mutton biryani, chicken biryani, boneless biryani, plain biryani, முட்டை பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி, நாட்டுக்கோழி கிரேவி, நாட்டுக்கோழி ரோஸ்ட்டு, இது எல்லாமே.